அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா PredatorBadlands இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். கதை வந்து ஒரு வேற்று கிரகத்தில் வந்து தொடங்குது. அங்கே உள்ள வேற்றுவாசிங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பெரிய வேற்று கிரகத்தை விட சின்ன வேற்று கிரக உயிரினத்தை உண்பது போல் வந்து ஒரு சங்கிலியாக தொடர்றதா வந்து அங்கே இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ட்ரெக்குங்கிற வந்து ஒரு ப்ரெடிட்டர் வந்து ஒரு விண்கலம் வந்து அந்த வழியில் வந்து கிடக்குது. டெக்கு வந்து தனது சகோதரன் குயினை வந்து பார்க்க வந்து போகிறான். ஆனால் வந்து தான் ஒரு பெரிய வேட்டையை இன்னும் முடிக்காதனால அவனோட சகோதரன் அவன் மீது வந்து ரொம்ப கடுப்பாக வந்து இருக்கான். டெக்குக்கு வந்து இது தெரியாது. இவங்க கிரகத்தோட விதிப்பதி ஏன்னா வந்து ஒரு பெரிய வேட்டையை, அதாவது பெரிய ப்ரிடேட்டரை வந்து அவங்க வந்து கொல்லணும். இல்லை முடிக்காதவங்கள வந்து அவங்க வந்து கொன்னுருவாங்க. கெவி வந்து தனது சகோதரனை வேறு யாரையும் கொல்லாமல் தானே கொண்டு விட நினைக்கிறான். இருவருக்கும் சண்டையிட வந்து கெவி வந்து எளிதாக வந்து டெக்கை வந்து வீழ்த்துறான். இருந்தாலும் வந்து கெவியை வந்து டெக்கை வந்து விட்டுறான். சரி நான் வந்து பல பலவீனமாக இருக்கேன் நீ வந்து அப்படின்னு வந்து சொல்கிறான். உடனே கெவி வந்து நம்ம தந்தை கிரௌன் இருக்கார், அவர் தான் வந்து நம்ம கிரகத்துக்கு வந்து தலைவர், உன்னை வந்து மன்னிக்க மாட்டார், அவர் வந்து கொ கொன்னுருவார். அதனால நீ என்ன பண்ணுறன்னா கானான்னு ஒரு கிரகம் இருக்குது, அங்கே போனால் ஒரு ஆபத்தான உயிரினம் இருக்குது, அது பேர் வந்து கிளாசிக் வேரியன்ட் டெக்ஸு. அதை வேட்டையாடினா வந்து உனக்கு நீ எதிர்பார்க்குற மரியாதையும் அங்கீகாரமும் வந்து நம்ம கிரகத்தை வந்து கிடச்சிடும், அப்புறம் நீ இங்கே வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படி வந்து சொல்கிறான். இப்போ வந்து டெக்கை வந்து கொல்ல வந்து அவங்க அப்பா வந்து ரெடி ஆகிறாரு. அந்த சமயத்தில் அவங்களோட அண்ணன் கெவி என்ன பண்ணுறாரு, டெக்கை வந்து கைவிலங்கை உடச்சி அங்கேருந்து தப்பிச்ச வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, த கைவிலங்கி தலைவன்ட்டு வந்து தப்பிக்க முடியாது. அதனால் வந்து தன்னோட அப்பா கூட வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இதை வந்து டெக்கு வந்து த அண்ணனுங்க வந்து உயிரை வந்து விட்டுறாரு. உயிரை விட்டோடனே வந்து அந்த கனா கிரகத்துக்கு வந்து டெக்கு வந்து தப்பிச்சு போயிட்டு போயிடுறாரு. இங்கே டெக்கு வந்து கனகிரகத்தை வந்து ஒரு காட்டில் வந்து மயக்கமாக வந்து விட்றாரு. அங்கே வந்து அபெக்ஸ் வேரியன்ட் டெக்ஸுங்கிற வந்து கொரிய மிருகம் தான் வந்து ஆட்சி செய்யுது. டெக்கு வந்து தன்னோட ஆயுதத்தெல்லாம் கொண்டு வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. மலைக்கரையாக போல் இருக்க ஆபத்தான உயிரினம் வந்து அவர் வந்து தாக்குது. டெக்கு வந்து டப்பு ஒன்றா வந்து அந்த ஆயுதங்கள் அனைத்தும் வந்து அந்த வனத்திலேயே வந்து விட்டுறாரு. விட்டுட்டு வந்து ஒரு ஆயுதம் இல்லாமல் தான் போகிறாரு. அப்போது ஒரு பாறை மேலே வந்து உட்காந்துருக்காரு. அப்போது ஒரு ஒரு பெண் ரோபோ வந்து வருது வருது. அந்த பொண்ணோட பேர் வந்து தியா. அவ என்னென்னா வந்து உன் ஆயுதங்களை வந்து என் மீது வீசு, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. டெக்கு வந்து ஆயுதத்தை வந்து வீசுகிறாங்க. ஆயுதத்தை வீசின வந்து டெக்கை வந்து உயிரை வந்து காப்பாற்றுறாங்க. டெக்கு வந்து தான் வாரியன் டெக்ஸை வந்து தேடுறதுனா வந்து தியாட்ட வந்து சொல்கிறாங்க. தியாவும் சரி நான் அதுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருவரும் சேர்ந்து ஜாலியாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து பல விசித்திரமான பிரிடேட்டர் உயிரினத்தை வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. அது எல்லாத்தையும் வந்து தியாவும் டெக்கும் வந்து விதவிதமாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. டெக்கு வந்து சோர்வடைஞ்சிட்டார் ரொம்ப தூரம் பயணிச்சனால. தியா வந்து ஒரு கயிறால் வந்து தன்னோட வந்து ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. இறையோட வந்து டெக்கு வந்து தியா வந்து கேட்குறான், உன் சகோதரன் வந்து உனக்காக வந்து உயிரை வந்து தியாகம் செஞ்சான். அதுக்கு டெக்கு வந்து அவன் சகோதரனாலே அப்படி தான் உயிரை தியாகம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து இதே கிரகத்தை வந்து தியாவை போல வந்து இன்னொரு பெண் வந்து இருக்கா, அவள் பேர் வந்து டெஷா. இவங்க வந்து வாரியன் டெக்ஸை வந்து பிடித்து பூமி போகிறது தான் வந்து அவளோட டாஸ்க்கு டெஸ்ஸாவுக்கு. டெக்குக்கும் தியாவுக்கும் ஒரு பிளேடு போல் வந்து ஒரு கூர்மையான பற்கள் நிறைஞ்ச ஒரு புல்வெளி மாதிரி ஒரு ஏரியா வந்து இருக்குது. அங்கே வந்து போகிறாங்க. அங்கே வந்து வாரியன் டெக்ஸோட உணவு வந்து தியான்னு ஒரு மிருகம் வந்து பார்க்குறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த மிருகத்தை வந்து கொண்டுட்டா வந்து வாரியன் டெக்ஸுக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அதை கொல்ல வந்து முயற்சி பண்ணும்போது ஒரு சின்ன பேபி பிரிடேட்டர் வந்து வருது. அது என்ன வந்து டெக்கு வந்து அதை பிடிச்சி வந்து தூக்கி வந்து எறிகிறான். டெக்கு வந்து அந்த தூக்கி வந்தோடனே வந்து அந்த பெரிய மிருகத்தை வந்து கொல்றான். அப்போ வந்து இன்னொரு கொடிய மிருகம் வந்து வருது. என்னடா இது காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா அந்த குட்டி குழந்தைய பிரிடேட்டர் வந்து தூக்கி போட்டானா அது வந்து வந்து டெக்கை வந்து காப்பாற்றுது. இந்த குட்டி குழந்தைய வந்து அந்த பெரிய உயிரினை வந்து துரத்த டெக்கு வந்து ஒரு மரத்தை வெட்டி அது மேலே வந்து பாஞ்சி வந்து அந்த கொடிய உயிரினத்தை வந்து கொல்றான். அந்த குட்டி குழந்தை வந்து இப்போ வந்து டெக்குக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுது. ஃப்ரெண்ட் ஆகிடுது வந்து அவனோட வந்து சேர்ந்து வந்து ஃப்ரெண்டாக வந்து ஆயிடுது. அவனோடய வந்து சேர்ந்து போயிடுது. இந்த பக்கம் டெஷா வந்து தன்னோட ரோபோட் இராணுவத்தை வந்து பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவளை தாக்குறதுக்கான மரக்கிளை போன்ற உயிரினங்களை வந்து தோற்கடிக்கிறாங்க. இரவில் வந்து டெக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் அது வந்து டெக்கு மேலே வந்து துப்புது. இது வந்து அந்த கிரகத்தோட அடையாளம். அந்த குழந்தை வந்து டெக்கை வந்து ஒரு குரூப்பாக வந்து நினச்சிக்குது, டெக்கோட ஒரு ஆளாக வந்து. டெஷா வந்து என்ன பண்ணால் வாரியன் டெக்ஸோட சண்டையிடுறதுக்காண்டி ஒரு ஆயுதத்தை வந்து தயார் பண்ணிட்டு வந்து இருக்குது. அந்த ஆயுதம் வந்து எதிரியை வந்து பனிக்கட்டி போல் உரிய வச்சு வெடிக்க செஞ்சிடும். அதான் வந்து டெஷா பண்ணுற வந்து ஆயுதம். இப்போ டெக்கும் தியாவும் வந்து ஒரு சேட்டலைட் மாதிரி இருக்க ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே ஒரு ஷிப்பு, ஸ்பேஸ் ஷிப் வந்துருக்கு. அது வந்து தியா வந்து கால் வந்து மாட்டிக்கிச்சு. உடனே வந்து தியா கால்களை மாட்டினோடனே வந்து வாரியன் டெக்ஸ் இருக்கும் இடத்த வந்து காட்டை வந்து மறுக்குது. ஏன்னா வந்து நீ வந்து அவனை கொல்ல முடியாது, அவன் மிகவும் ஆபத்தானவன் அப்படின்னு சொல்லி டெக்கிட்ட வந்து தியா வந்து சொல்கிறான். கோபம் டெக் வந்து வெளியே வந்து சத்தமாக வந்து ஒரு வெடிகுண்டை வந்து வீசுகிறாங்க. அங்கே கிங்காங் போன வந்து ஒரு பெரிய உருவம் வந்து வந்து அதான் வந்து அபெக்ஸ் வாரியன் டெக்ஸு. உடனே வாரியன் டெக்ஸ் வந்து முதல்ல தாக்குதலுக்கு டெக்கை வந்து வாழை வந்து உடச்சிருது. ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து வாழை வந்து உடச்சிருது. அப்புறம் டெக்கு வந்து சண்டையிட்டு அதை வாழை வந்து வெட்டுறாங்க. அந்த உயிரினை வந்து உடனடியாக வந்து திரும்ப வந்து உயிருக்கு வந்து வந்துடுச்சு. அப்போ டெக்கு வந்து அது தலையை வெட்ட பார்க்குறான். தியாவும் வந்து துப்பாக்கியால் சுட்ட போயிட்டாங்க. ஒரு யூஸும் இல்லை. டெக்கோட கத்தியால் வந்து அது தலை வெட்டினால வந்து மீண்டும் வந்து ஒட்டிடுச்சு. வாரியன் டெக்ஸை வந்து கொல்ல முடியாத வந்து டெக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டான். வாரியன் டெக்ஸை டெக்கை வந்து தாக்கும்போது டெக்கு மீது வந்து குட்டி குழந்தையோட வாசனை வந்து வருது. அது அந்த குழந்தைய வந்து காப்பாற்றினால ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களே, அது வந்து என்ன நினைக்குன்னா தன் குடும்ப உறுப்பினரோட ரத்தம் அப்படின்னு நினச்சி அந்த குட்டி குழந்தை அந்த பையன் மேலே வந்து வாரியன் டெக்ஸோட குழந்தை தான். இப்போ வந்து அந்த குழந்தை இருக்கனால வந்து நம்ம குடும்ப ஆளுன்னு நினச்சி டெக்கை வந்து கொல்லாமல் வந்து அது போயிடுது. இப்போ வந்து டெஷா வந்து இப்போ ஒரு ஆயுதம் வந்து ரெடி பண்ணியிருக்காரு, பனிக்குட்டாத ஒரே ஒரு ஆயுதம். அதனால் வந்து வாரியத்தை வாரியன் டெக்ஸை வந்து பிடிச்சி வந்து ஒரு கூண்டில் வந்து போட்டுறான். இப்போ டெக்கையும் திசாவையும் வந்து அடிமை மாதிரி கைது பண்ணி வந்து தியா வந்து அடிச்சிட்டு போகிறான். இப்போ இந்த ஏலியன் ரத்தத்தால் வந்து மனித இடத்தை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தியா வந்து எல்லாட்டையும் வந்து சொல்கிறான். டெஷா வந்து எல்லாட்டையும் வந்து சொல்கிறான். இப்போ தியாவும் டெக்கும் தப்புக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ரோபோட் டெக்னிக் சாதனையை வந்து தொட்டோட வந்து அது வெடித்து விண்கலத்தை வந்து ஓட்டை வந்து விடுது. அது வழியாக வந்து டெக் வந்து தப்பிச்சு தியா வந்து விண்கலத்துலேயே வந்து இருக்கா. டெக் மட்டும் தப்பிச்சு போகிறான். இப்போ வாரியன் டெக்ஸை வந்து குணப்படுத்த ரகசியத்தை அறிய வந்து டெஷா வந்து அவனை வந்து பூமிக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்கா. இப்போ டெக்கு வந்து த தன்னோட பழைய ஆயுதத்தை வந்து மீட்க முடியாதனால வந்து ஒரு புதிய பெல்ட்டை வந்து பிற ஆயுதத்தோடு சேர்த்து வந்து ஒரு ஆயுதமாக வந்து டெக் வந்து ரெடி பண்ணுறான். இப்போ வந்து குட்டி குழந்தையோட வந்து தியாவோட கால்களை வந்து பயன்படுத்தி டெஷ் டெஷாவோட முகாமை வந்து அடையிறாங்க. இப்போ டெக் வந்து தனியாக வந்து தாக்குதலை நடத்தி ரோபோட் கடை தான் விற்று தியாவையும் வந்து காப்பாற்றிடுறாங்க. இப்போ டெஷா வந்து ஒரு பெரிய ரோபோட்டோட அமர்ந்து டெக்கோட வந்து சண்டை போடுறாங்க. அப்போ என்ன நடக்குன்னா வந்து தியாவும் வாரியன் டெக்ஸையும் வந்து விடிய வைக்க வந்து சொல்கிறாங்க. அப்போ டெக் வந்து டெஷாவோட ரோபோட்டோட வந்து சண்டையிடும் போது டெக் கொண்டு வந்த வெடிக்கும் உயிரினங்கள் வந்து வெடித்து டெக்கை வந்து காப்பாற்றுறாங்க. தியா வந்து வாரியன் டெக்ஸை வந்து விடுவிக்கிறா. இப்போ வந்து டெக்கை வந்து கொள்ள டெஷாவோட ரோபோட்டையும் வாரியன் டெக்ஸையும் வந்து நேருக்கு நேருக்கு வந்து சண்டையிடுறாங்க. இறுதியாக வந்து வாரண்டி வாரியன் டெக்ஸ் வந்து வெற்றி பெறுது. ஆனால் வந்து டெஷா வந்து அடிபட்டது. அந்த ஸ்பெஷல் ஒரு ஆயுதம் இருக்குல்ல, ஐஸை வந்து உரைய வச்சு அந்த சிறப்பு ஆயுதத்தை வாரியன் டெக்ஸை வந்து பனிக்கட்டை வந்து உரைய வச்சு ஏவுகணையால் வெடிக்க செய்கிறான். அது வந்து துண்டு துண்டாக வந்து வெடிச்சு சேருது. அது வந்து த வாரியன் டெக்ஸ் வந்து திரும்ப வந்து பாடியெல்லாம் உடம்பு சுற்றுறோம். ஆனால் வந்து இந்த தடவை வந்து அதால் சேர்க்க முடியல. அப்போ வாரியன் டெக்ஸ் வந்து இறந்துச்சு. இது குட்டி குழந்தைக்கு வந்து கோபத்தை வந்து வரவழைச்சி அது டெஷா வந்து தாக்குது. ஆனால் வந்து டெக்கு வந்து அதை வந்து தடுக்கிறான். அப்புறம் அந்த குழந்தை வந்து டெக்கை வந்து கட்டி பிடிச்சி வந்து இப்போ டெக்கு தியா அந்த குட்டி குழந்தை ஒரு டீமாக வந்து மாறுறாங்க. டெக்கு அந்த டீமோடு சேர்ந்து தன்னோட கிரகம் திரும்பி தன் தந்தையான கிளவனுக்கு வந்து போர் சவால் வந்து விட்றான். தந்தை வந்து மறைஞ்சி தாக்கம் வந்து சக்தி கொண்டவர். தியா வந்து ஒரு வெடிகுண்டு வீச அதனால் ஏற்பட்ட தூசியில் வந்து தந்தை மறைந்தாலும் வந்து அவர் இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சுது. டெக் வந்து அவரை வந்து தோற்கடிச்சு அவர் மறைந்து போகும் சாதனை வந்து திருடி அதை வந்து அவரே வந்து மாட்டிக்கிறாரு. டெக்கா அந்த கிரகணத்தோட அரசி அரசனாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தான் இருந்த மரியாதையும் ரெண்டு உண்மையான நம்பர் நம்பர் அந்த குட்டி குழந்தை அப்புறம் அந்த டெக்கா ஓட அந்த ஃப்ரெண்டான திஷாவையும் வந்து ஃப்ரெண்டாக வந்து ஆக்கிக்கிறாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.